வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காளி தியான மந்திரம். இந்த தியான மந்திரங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு முறை தான். மற்ற மந்திரங்களுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வித்தியாசங்கள் வந்து இருக்குது. மற்ற மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதை நினச்சி வேண்டுறீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இந்த மந்திரங்கள் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டு வந்தாவே போதும், உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து பண கஷ்டம் அப்படின்னாலும் சரி, இல்லை வேறு எதுவும் வீட்டில் வந்து சந்தோஷங்கள் இல்லை, இல்லை ஒரு ஏவல் பாதிப்பு இருக்குது, இல்லை புதிதாக வீடு வாங்கணும், இல்லை கார் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு அதுக்கு தகுந்தது போல் வந்து ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து அமைச்சு கொடுக்கும். காலியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து பணம் தராதுப்பா. அதே போல் வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். அதே போல் வந்து நடப்பதை வந்து முன்கூட்டியே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். நீங்கள் எதுவும் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் சரி, இப்போ நீங்கள் ஒரு பையனாக இருக்கிறீங்க, ஒரு பொண்ணை வந்து விரும்புகிறீங்க, அந்த பொண்ணை வந்து நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காளி வந்து சொல்லும். இது வந்து கனவு ரீதியாகவே வந்து சொல்லும். அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து உனக்கு சரியாக வரும், வராது அப்படின்றது சொல்லிடும். அதுபோல் வந்து ஒரு வீடு வாங்குறீங்க, இல்லை ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, அது வந்து உங்களுக்கு சரியாக இருந்தது அப்படின்னா வந்து சரியாக பண்ணும். இல்லை அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு வந்து தட்டி கழிச்சு விட்டுரும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, அதனால் வந்து நீங்கள் மென்மேலும் வந்து வளர்ச்சி அடைவீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து உங்களுக்கு ஏற்றதாக வந்து இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு கீழே போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எப்படி ஏற்றதாக இருக்கும்? அதே போல் தான் வந்து காளியை வந்து முன்கூட்டியே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து இந்த மந்திரத்தை வந்து குறி சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறியெல்லாம் வந்து சொல்ல முடியாதுப்பா. உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்கும். அதே போல் வந்து எதிரிகள்னால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தள்ளி வைக்கும். யாரேனும் வந்து மாந்திரிக காரியங்களாக இருக்கட்டும், ஏதாவது வந்து சண்டை சச்சரவுகள் உண்டுபடுத்தி விடணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை அப்படின்னா சூழ்ச்சி வலைகளில் வீழ்த்து வீழ்த்தணும் அப்படின்னாலும் சரி, உங்களை வந்து அவ்வளோ எளிதில் வந்து வீழ்த்த முடியாது. ஏன்னா இவன் கூட பழகு, இவன் கூட பழகாத அப்படின்றதே காளி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் ஒரு நபர்னால வந்து பழகுறீங்க அப்படின்னா அவங்களால எதுவும் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னாலும் சரி, அதை முன்கூட்டியே வந்து சொல்லிடும். இவன் கூட வந்து பழக்க வழக்கத்தை குறைச்சிக்க, இல்லை இவன் கூட பழக்க வழக்கத்தை நிறுத்திக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். இல்லை அப்படின்னா ஒரு இடத்துக்கு போ, இங்கே போகாத அப்படின்றதையும் கனவு ரீதியாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். ஒரு தாய் வந்து எப்படி வந்து பிள்ளைக்கு வந்து பார்த்து பார்த்து எது தேவை எது தேவையில்லாதது அப்படின்னு பார்த்து பண்ணுமோ, அதே போல் வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து காளியானவள் தாய் போல் வந்து அவங்களுக்கு என்ன தேவை அவங்களுக்கு என்ன தேவையில்லை அப்படின்றதையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பூஜை அறைகளாகவே வந்து இருக்கலாம். பூஜை அறையில் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் தனிப்பட்ட அறை கிடைச்சது அப்படின்னாலும் பரவாயில்ல. அதே போல் வந்து பூஜை அறையில் வந்து உச்சரிக்கிறது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து காளி படம் இருந்தது அப்படின்னா காளி படம் வந்து வைங்க, இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை வந்து கிடையாது. அதே போல் வந்து இரவு வேளையில் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். காளி மந்திரங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு வேளையில் பண்ணுறது வந்து சிறப்பாக வந்து இருக்கும். முதல் முதலாக நீங்கள் என்றைக்கு இந்த மந்திரத்தை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை அன்னைக்கு வந்து ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வளர்பிறை நாள் அன்னைக்கு சனிக்கிழமை நாளன்று வந்து தேர்ந்தெடுத்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு நெய் தீபம் மட்டும் வந்து ஏற்றுங்க. இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வந்தாலும் வச்சு உச்சரிச்சுட்டு வரலாம். அதே போல் வந்து உங்களால் இன்னைக்கு முடியுது, நாளைக்கு வந்து முடியலை அப்படின்னாலும், ஒரு வேலை இருக்குது வெளியில் போயிட்டீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு நாள் விட்டு கூட அடுத்த நாள் வந்து முயற்சி வந்து பண்ணலாம் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறது. அதே போல் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து யம பயம் வந்து இருக்காது அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வந்து எந்த விதமான துஷ்ட சக்திகளும் இந்த நபர்கிட்ட, இந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய நபர்கிட்டையும் சரி அந்த வீட்டுக்கும் சரி வராது அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முழு பக்தி வந்து வைக்கணும். அதே போல் நீ தான் காளி தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி சரண் அடைஞ்சிடணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சோதனைகள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சோதனைகள் வந்து இருக்கும். அந்த சோதனைகளை எப்படி வந்து தாண்டி வர்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீ தான் எல்லாம் அப்படின்னு வந்து சரண் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கடுத்து அந்த அளவுக்கு வந்து வராது. சோதிச்சு பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீ தான் சரணடைஞ்சிட்டீங்க, நீ தான் உலகம், நீ தான் வாழ்க்கை, நீ கொடுத்தா கொடு, இல்லைன்னா என்னை அழைச்சிட்டு போ அப்படின்ற மாதிரி நீங்கள் சரணடைஞ்சு காளிக்கிட்ட வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கடுத்து வந்து உங்களுக்கு சோதிக்காது. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.